GCinema presents, இது cinema 360. நான் உங்க விஜய் டாமினிக். கடந்த காலங்களாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு படம் புதுசாக ரிலீஸ் ஆகிறதோட பழைய படம் ரீ ரிலீஸ் ஆகிறதுங்கிறது பயங்கர ட்ரெண்ட் செட்டாக இருக்குது. ட்ரெண்ட் செட்டாக மாற்றிட்டாங்க. சொல்ல போனால் கில்லி படம்லாம் வந்து அதுக்கு மிகப்பெரிய செட்பேக்னு சொல்லலாம். விஜய் படம் வந்து கோட்டோ லியோவோ அது கூட இந்த அளவுக்கு பேர் வாங்கி கொடுக்கலாம். ஆனால் கில்லியோட ரீ ரிலீஸ் எல்லாருமே என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு படமாக அமைஞ்சது. அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் தளபதி இன்னும் ஒரு படத்தோட சினிமா விட்டு போகிறார் அப்படிங்கிறதும் ஒரு 50% ரீசன். அந்த ஒரு கட்டத்தில் எல்லாருமே என்ன பண்ணாங்கன்னா, சரி நம்மளும் ரீ ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் தல படங்களை ரீ ரிலீஸ் பண்ணாங்க. Kamal அவர்களோட ஆளவந்தான், விருமாண்டி இது மாதிரியான படங்கள் ரீ ரிலீஸ் பண்ணாங்க. அப்போ இந்த ரீ ரிலீஸ் கல்ச்சருங்கிறது திரும்ப அதிவேகமாக பரவுச்சு. ஒரு பக்கம் ரஜினி ரசிகர்கள் என்ன சொல்ல ஆரம்பிச்சாங்கன்னா, ரஜினியோட பழைய படங்களான படையப்பா, முத்து, பாட்ஷா இது மாதிரியான படங்களை ரீ ரிலீஸ் பண்ணுங்க, RL Sivaji இந்த மாதிரியான படங்களை ரீ ரிலீஸ் பண்ணுங்க, எந்திரனுக்கு அப்புறமா எந்த படமும் ரிலீஸ் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அது வந்து இந்த தியேட்டர்ஸ் ஓனர் காதுல உழுகலையா, இல்ல ப்ரொடக்ஷன் கவுன்சில்ல இருந்து இது மாதிரி படம்லாம் ரீ ரிலீஸ் பண்ணாதீங்க, சின்ன படத்துக்கு நிறைய பிரச்சனை ஆகுது அப்படின்னு சொல்ற முழக்கங்கள் காதுல விழுந்துச்சான்னு தெரியல. ஒரு கட்டத்தில் ரீ ரிலீஸை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, ஒரு கில்லி மாதிரியான ஒரு படம் வந்து நல்லா ஆகா ஓஹோன்னு ஓடுது அப்படின்னா அந்த நேரத்தில் ரிலீஸ் ஆகக்கூடிய புது படங்கள் பாதி படங்கள் காணாம போயிடுது. அது ஒரு முக்கியமான ரீசன் அப்படிங்கிறதுனாலே அந்த ரீ ரிலீஸை கொஞ்ச நாள் ஹோல்ட் பண்ணி வச்சிருந்தாங்க. இப்போ பாத்தீங்கன்னா நம்ம தலைவரோட பர்த்டே இப்போ ரீசெண்டாக முடிஞ்சதுல, அதாவது 12/12 முடிஞ்சதுனால என்ன பண்ணாங்க அப்படின்னா, இதை நம்ம செலிப்ரேட் பண்ற விதமா ஒரு பக்கம் லோகேஷ் கனகராஜ் ஏதோ ஒன்று கொடுக்க போறாரு, நெல்சன் ஏதோ ஒன்று கொடுக்க போறாரு, அது யூடியூப் சேனல்ஸோ சேட்டலைட் சேனல்ஸோ ஒரு மாஷப் பண்ற பேர்ல ஏதோ ஒன்று கொடுத்துருவாங்க. அஸ் தியேட்டர் ஓனர்ஸா நம்ம என்ன கொடுக்கறது அப்படின்னு சொல்லி யோசிச்சாங்க. என்ன தெரியல, திடீர்னு பார்த்தா தளபதி படத்தை ரீ ரிலீஸ் பண்ணி விட்டாங்க. நாங்களாம் முதல்ல என்ன நினைச்சோம், நாங்கிறத தாண்டி நிறைய பேர் என்ன நினைச்சோம்னா, தளபதி தானே ரீ ரிலீஸ் தானே, வழக்கம் போல சும்மா தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா தளபதி ரீ ரிலீஸ் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா புக் my show open பண்ணா எங்கேயுமே டிக்கெட் இல்ல. சரி நேர்ல போய் டிக்கெட் எடுக்காம பார்த்தா நேர்லயே டிக்கெட் இல்ல. சரி பட்ஜெட் டிக்கெட்டாவது கூடியா அப்படின்னு கேட்டா பட்ஜெட் இல்ல, டிக்கெட் இல்ல போயா அப்படின்ட்டாங்க. அப்படியா ஹவுஸ்ஃபுல்லா ஓடிய ஒரு படம் தான் தளபதி ரீ ரிலீஸ். அண்மையில ரிலீஸ் ஆன பல படங்களை சொல்ல போனா ரஜினி அவர்களுக்கு நல்லா ஓடுன படம் இந்த படம் தான். அதாவது வேட்டையனை கம்பேர் பண்றப்ப கூட தளபதி இன்னும் நல்லா இருக்கு அப்படின்ற பல விஷயங்கள் சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு ஒரு முக்கிய காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுல நம்ம தலைவரை பார்க்கிற விதம். ஒரு பக்கம் சூப்பர் ஸ்டார் வந்து இப்ப அண்மை காலங்களா மேக்கப் போடுறாரு, அவருக்கு வயசாயிடுச்சு, அவரால் நடிக்க முடியல, ஓட முடியல அப்படிங்கிற பல விமர்சனங்கள் வருது. ஆனா அந்த யங் சூப்பர் ஸ்டாரை நம்ம பார்த்திருப்போம், அந்த நேச்சரான ஆர்கானிக்கான ஒரு சூப்பர் ஸ்டார் ஸ்கிரீன்ல பார்க்கும் அந்த பிரசன்ஸ். ஏன்னா இப்போ ஒரு 90s கிட்டாவே இருந்தாலுமே நம்ம வந்து சூப்பர் ஸ்டாரா ஸ்டார் ஐக்கானா இல்லைன்னா அவரோட அந்த ஒரு ஸ்பீட் அந்த டேலண்ட் எல்லாம் எந்த படங்கள்ல இருந்து பார்க்க ஆரம்பிச்சிருப்போம் அப்படின்னா, அதிகபட்சம் Sivaji யோ அதுக்கு முன்னாடி வந்த குசேலனோ இது மாதிரியான படங்களை தான் பார்க்க ஆரம்பிச்சிருப்போம். என்னதான் படையப்பா, முத்து இதெல்லாம் நம்மளோட சைல்ட்ஹுட் ஃபில்மா இருந்தாலுமே அதெல்லாம் பாஸ்ட்ல வந்த படங்கள். அந்த படத்தை நம்ம டிராபேக்கை திரும்பி பார்த்து தான் வந்து நம்ம சந்தோஷப்பட்டிருப்போம். ஆனால் தளபதி படத்தை பார்க்கும்போது கிட்டத்தட்ட நமக்கு அந்த ஒரு ஃபீலிங் தான் இருந்தது. சரி என்னமா இருக்காரு, ஏன்னா உள்ள நிறைய விஷயங்கள் இப்போ வேலை பார்த்துருக்காங்க, ரெசல்யூஷனாக இருக்கட்டும், உள்ள இருக்க குவாலிட்டி, ஆடியோ குவாலிட்டிலேருந்து எல்லாமே வேலை பார்த்துருக்காங்க. அதை ஒரு கட்டத்தில் பார்க்குறப்ப இப்படி வாழ்ந்த மனுஷன் சூப்பர் ஸ்டார், இவரை கூட்டாந்து இப்போ ஏன் சம்பவம் பண்றீங்கன்ற மாதிரிலாம் நமக்கு தோணுச்சு. அவரோட அந்த கிளாஸ், அந்த கேமரா, அந்த அதில் வச்சிருக்கக்கூடிய அந்த ஃப்ரேம்ஸ், அந்த எடிட்டு, அவரோட காஸ்டியூம்ஸ், அந்த டைலாக்ஸ், மணிரத்னத்தோட அந்த ஃபில்ம் மேக்கிங்கு, அதில் வந்துருக்க அந்த பாடல்கள், அந்த ராக்கம்மா கையை தட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் சேரை பிச்சு வீசி இருக்காங்க.
அதான் லியோ ட்ரைலருக்கு தேட்டர் உடைச்ச மாதிரி இதுக்கு எல்லாத்தையும் தூக்கி வீசிக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரியான பயங்கரமான என்ஜாய்மெண்ட்டுக்கு ஆயிட்டாங்க. 2K கிட்ஸ்ல ஆரம்பிச்சு 90s kid, 80s kid எல்லாருமே என்ஜாய் பண்ற ஒரு படமா தளபதி அமைஞ்சது. இந்த படத்தோட வசூல் தான் இந்த வாரம் பல பேரை வாயை பழக்க வச்சிருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 கோடி வசூல் பண்ணியிருக்கு. 1 கோடி பே அப்படிம்போம்ல, அது மாதிரி
1 கோடி.
ஒரு கோடிப்ப.
என்ன இதுல பெரிய ஆச்சரியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்மையில நான்லாம் ஒரு படத்துக்கு ப்ரொடக்ஷன்ல ஒர்க் பண்ணேன். அந்த படம்லாம் கிட்டத்தட்ட 5.5 கோடிக்கு எடுத்து 60 லட்சம் தான் வசூலாச்சுன்னு சொல்லி பயங்கரமா எங்களுக்கு சம்பளம்லாம் போடாம பல பிரச்சனை ஓடுதுன்னு வச்சுங்களேன். அது ஒரு பக்கம். அப்படி எடுக்கப்பட்ட ஒரு படம், ஒரு முக்கியமான ஸ்டாரை வச்சு எடுக்கப்பட்ட ஒரு படம், விஜய் சேதுபதியெல்லாம் ஆடியோ லான்ச்சுக்கு வந்து பேசினார். அப்படிப்பட்ட ஒரு பெரிய படமே 60 லட்சம் தான் வசூல் பண்ணியிருக்கு. அதுவும் இப்போ இருக்க இந்த காலகட்டத்தில் ரிலீஸ் ஆன படம். அப்படின்ற பட்சத்தில் பார்க்கும்போது தளபதி ரீ ரிலீஸ் ஆகி 1 கோடி வசூல் பண்ணியிருக்கு. அதெல்லாம் வந்து நமக்கு திரும்ப திரும்ப எதை உணர்த்துது தெரியுமா? கதையை கொண்டாந்து படமா எடுங்கடா, கண்டென்ட்டை கொண்டாந்து படமா எடுங்கடா, ஸ்டார் மேல வந்து நீங்க கதையை போடாதீங்க, கதைக்கான ஸ்டாரை தேடுங்க, திரும்ப திரும்ப உணர்த்துறது தான் இந்த தளபதி ரீ ரிலீஸோட ஒரு மிகப்பெரிய கருத்தா நான் பார்க்குறேன். ஆக மொத்தம் தளபதி ரீ ரிலீஸை யார் யாரெல்லாம் போய் பார்த்தீங்க, யார் யாரெல்லாம் பார்க்கணும்னு வெயிட் பண்றீங்க, உண்மையாவே அப்ப இருக்க சூப்பர் ஸ்டாருக்கும் இப்ப இருக்க சூப்பர் ஸ்டாருக்கும் யாருக்கு எவ்வளவு வித்தியாசங்கள் தெரியுது அப்படிங்கிறது வந்து கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல சொல்லிருங்க. தமிழ் சினிமாவில் டேலண்ட் இருக்கிற நிறைய ஆக்டர்ஸ் வந்து அதிகமாக ஃபெயில் ஆகிறதுன்றது ரொம்ப இயல்பான ஒரு விஷயம் தான். ஒரு வரிசையில் கமல்ஹாசன் அவர்கள் இன்று வந்து அவரை நம்ம அதிகமாக கொண்டாடுறோம். இப்படிப்பட்ட திறமையான மனிதரை வந்து நம்ம கொண்டாடாமல் விட்டுட்டோம், இப்படி திறமையாக இருக்க மனிதரை நம்ம வந்து அப்பயே வந்து கண்டெடுக்காம விட்டுட்டோம் அப்படிங்கிற பல கவலைகள் இருக்கும். அந்த கேட்டகரியில் இருக்கக்கூடிய இன்னொரு பர்சன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Vikram. இப்போ கமலாவது மல்டிபிள் பர்சனாலிட்டி, ஒரு பக்கம் நடிப்பார், இசையமைப்பாளர், இசை தெரியும், பாட்டு பாடுவார், டான்ஸ் ஆடுவார், கதை எழுதுவார், வசனகர்த்தா, எல்லாமே தெரியும். ஆனால் Vikram அவர்கள் முழுக்க முழுக்க அவரோட ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் டான்ஸ், ஏதாவது ஆக்டர் அப்படிங்கிறது தான். அவர் வந்து இயர்லியா Ajith அவர்களுக்கு வாய்ஸ் கொடுத்ததா இருக்கட்டும், அது மாதிரி வந்து நிறைய டப்பிங் ஆர்டிஸ்டா ஒர்க்லாம் பண்ணியிருக்காரு, பாட்டும் பாடியிருக்காரு, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் ஆக்டிங் அப்படின்னு சொல்ல போனால் இப்போ வரையுமே கமலுக்கு அடுத்து மிகப்பெரிய ஆக்டர்னா யாருப்பா அப்படின்னா அது Vikram தான். உடம்பு ஏத்துறது இறக்குறது, ஒரு கதைக்காக அவர் கொடுக்கக்கூடிய மெனக்கடல் அப்படிங்கிறது Vikram ரொம்பவே ஒரு டிஃப்ரெண்டா இருப்பாங்க. எல்லாரும் ஒரு படத்துக்கு படம் சேஞ்ச் ஆவாங்க, இவர் ஒரு படத்திலேயே சீக்வன்சஸ்க்கே சேஞ்ச் ஆவார். அப்படிப்பட்ட ஒரு பர்சன். ஆனால் அவர் இப்போ வரையும் நம்ம கொண்டாடாம இருக்கோம் அப்படிங்கிறது ஒரு கவலையான செயல். அதே நேரம் நம்ம கொண்டாடுற மாதிரியான கதைகளை அவர் தேர்ந்தெடுக்காம இருக்கிறது அவர் சைடில் இருக்கக்கூடிய ஒரு துன்பகரமான செயல். இந்த ஒரு வரிசையில பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு நம்ம வந்து Vikram பத்தின ஒரு அப்டேட் இருக்கு. ஏன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், அவரோட நடிப்புல கடைசியா உயிரை கொடுத்து நடிச்ச ஒரு படம் தங்கலான் கலவையான பல விமர்சனங்களுக்கு உள்ளாகி வெளியில வந்தது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இப்ப இந்த வீரா தீரா சூரா அப்படிங்கிற ஒரு படம் பண்ணியிருக்காரு. பார்ட் 2ஓட டீசர் இப்போ விட்டுருக்காங்க, பார்ட் 1 அடுத்த ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி பல குழப்ப சூழ்நிலைகளுக்குள்ள ஒரு படம் இருக்கு. அந்த படத்துக்கும் பல எதிர்பார்ப்புகள் இருக்கு. இந்த வரிசையில பாத்தீங்கன்னா Vikram ஓட 63வது படம் கமிட் ஆயிருக்காங்க. அது குறித்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. இந்த படத்தை சாந்தி டாக்கீஸ் நிறுவனம் வந்து அதாவது தயாரிக்கிறாங்க, ப்ரொடியூஸ் பண்றாங்க. இதுல பாத்தீங்கன்னா மாவீரன், மண்டேலா போன்ற படங்களை எடுத்த நம்ம மடோன் அஸ்வின் அவர்கள் இந்த படத்தை இயக்குறாரு. மடோன் அஸ்வின் எப்போதுமே ஒரு வித்தியாசமான கதைக்களம் கொண்டவர், ஒரு கதை வித்தியாசமான ஆங்கிள் பாக்குறவர்ன்ற பட்சத்துல கண்டிப்பா Vikram அவர்களுக்கு ஒரு நல்ல கம்பேக்கான ஒரு படம் கொடுப்பாரு. கம்பேக் அப்படிங்கிறத தாண்டி எப்ப அவர் ப்ரொஃபைல பின் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு படம் கொடுப்பாரு அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. ஸோ யார் யாருக்கெல்லாம் மடோன் அஸ்வின் அவர்களோட கதைக்களம் ரொம்ப பிடிக்கும், இவங்களோட காம்போ எந்த அளவு சக்சஸ் ஆகும்னு உங்களுக்கு தோணுதோ அது வந்து கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல சொல்லிருங்க. அண்மை காலங்களா எந்த படத்துக்கான ஆடியோ லான்ச் நடந்தாலும் அந்த படத்தோட டீம் இருக்கோ இல்லையோ, அந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் இருக்காரோ இல்லையோ, ரெண்டு பேர் இருப்பாங்க.
ஒருத்தவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூல் சுரேஷ், இன்னொருத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா Mysskin. Cool Suresh for this content என்ன அப்படின்னா, ஒரு படத்தோட டைட்டில், அதாவது டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரியே ஒரு ஆப்ஜெக்ட் எடுத்துட்டு வந்துருவாரு. இல்லைன்னா அவரே அந்த ஆப்ஜெக்டா மாறி வந்து ப்ரொமோஷன் அப்படிங்கிற பேர்ல மீடியாவோட அட்டென்ஷனை கிரியேட் பண்ணி ஒரு பக்கம் அவர் ஒரு விஷயத்தை பண்ணிட்டு போவார். இன்னொரு பக்கம் நம்ம தலைவன் மிஸ்கின் தலைவன் அவர் படத்துக்கு பேசும்போது தாறுமாறா பேசுவாப்புல. சரி நம்ம என்ன வேணா பேசலாம், நம்ம அஸ்வின் அவர்கள் பேசினார்ல, நான் 40 கதை தட்டு தூங்கிட்டேன் அப்படின்னு. அது மாதிரி இவர் என்ன பண்ணுவாருன்னா, நல்லா ஒரு படம் எடுத்திருப்பாரு, ஆனால் ஆடியோ லான்ச்லயோ பிரஸ் மீட்லயோ அவரே ஏதாவது ஒன்று பண்ணி அந்த பிரஸ் பீப்புள்ஸ் எல்லாம் பகிச்சுக்கிட்டு அந்த படத்துக்கு ஏதோ ஒன்று ஆகி போயிடும். அப்படிப்பட்ட தலைவன் அவர் படத்துக்கு அவ்வளோ பேச்சு பேசுறாரு, அப்ப அடுத்த படத்துக்கு என்ன பேச்சு பேசுவாரு? ஒரு பக்கம் கொட்டுக்காளியில பேசினாரு, இந்த படம் பாக்குறதுக்காக நான் ட்ரெஸ் எல்லாம் கவுத்து போட்டு அமனமா நிற்பேன் அப்படின்னு. அவர் நிப்பாரு, அதை நம்மளால பார்க்க முடியுமா?
நேக்கட் டான்சிங் ஆடலான் இருக்கு, இந்த படத்தை பாருங்க அப்படின்னு.
சரி ஓகே இதுதான் அப்படின்னா திடீர்னு என்ன சொல்றாரு, நான்லாம் வந்து இறுதி சுற்று சூரரை போட்டு படம்லாம் பார்த்துவிட்டு நான் போதை போட்டு ரொம்ப ஃபீல் ஆயிட்டேன். சுதா கொங்காரா வீட்டில் போய் காலில் உழுகலாம் பார்த்துட்டேன், சண்டாளி என்னடா அப்படி ஒரு படம் எடுத்திருக்கா அப்படின்னு சொல்லி நான் ஃபீல் பண்ணுன்ற மாதிரிலாம் பேசினாரு. ஸோ மிஸ்கின் மேடையும் மைக்கையும் அவர் கையில் எப்பயுமே கொடுக்கக்கூடாதுங்கிறதுக்கு அண்மை காலங்கள் ரொம்பவே நம்மளுக்கு எக்ஸாம்பிளா இருக்கும் அவருக்கு. ஆனா இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டேஜில் மறுபடியும் ஒரு பேச்சு பேசியிருக்காரு. இது பரபரப்பா எடுத்துக்கிறதா இல்ல இது எந்த மாதிரி எடுத்துக்கிறேனே தெரியல, அப்படி ஒரு கோணத்துல பேசியிருக்காரு. நம்ம அன்புமணி இருக்காருல்ல, அவரோட பொண்ணை வந்து இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா அலங்கு அப்படிங்கிற ஒரு படத்துக்கு ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தோட டீசரை பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினி அவர்கள் வந்து வெளியிட்டார். இந்த டீசர் வெளியீட்டுக்கும் அன்புமணி குடும்பத்துக்கும் இருந்த ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை, மிகப்பெரிய கலவரத்தை தலைவர் அவர்கள் டீசர் வெளியீடு மூலமா அந்த பிரச்சனையை முற்றுப்புள்ளி வச்சதெல்லாம் ஒரு பக்கம் அரசியல் பேச்சா போகுது, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆக மொத்தம் அந்த அலங்கு அப்படிங்கிற படத்தை அன்புமணி ஃபேமிலி தான் வந்து ப்ரொடியூஸ் பண்றாங்க. இந்த படத்துக்கான பிரஸ் மீட் இப்போ அண்மையில் நடந்தது, அதாவது ஆடியோ லான்ச். இந்த ஆடியோ லான்ச்ல வந்து மிஸ்கின் என்ன பண்றாருன்னா நல்லா தான் பேசிட்டு இருக்கிறாரு. திடீர்னு பார்த்தீங்கன்னா Suriya அவர்கள், அதாவது இப்போ அண்மையில வந்து ஒரு பெரிய படம் கங்குவா, அந்த படத்துக்கு வந்து பல கலவையான விமர்சனங்கள் வந்தது. Suriya எல்லாம் போட்டு அடி அடி நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம Suriya வை பத்திரமா பார்த்துக்கணும், ஒரு அழகான நல்ல நடிகர், அவரை நம்ம விட்டுறக்கூடாதுன்னு. ஓகே, அது வரைக்கும் ஓகே. அதுக்கப்புறம் திரும்ப என்ன ஆரம்பிக்கிறாருன்னா, இப்போ MGR இல்ல, Sivaji நம்ம கூட இல்ல, பட் அவங்க கூட எல்லாம் ஒர்க் பண்ண சிவகுமார் நம்ம கூட இருக்கார். சிவகுமார் ரொம்ப அற்புதமான மனிதர், அவரோட இரண்டு பசங்களுமே ரொம்ப நல்ல பசங்க, சினிமால ரொம்ப நல்லவங்க, அவங்கள நம்ம விட்டுறக்கூடாதுன்ற இதை நம்ம அக்செப்ட் பண்ணுவோம். அடுத்து ஒரு கருத்து வைக்கிறார் என்ன அப்படின்னா, நான் திடீர்னு Suriya வுக்கு சப்போர்ட்டா பேசுறேன்றதுனால நான் Suriya ட்ட போய் கதை சொல்ல போறேன்னு யாரும் நினைச்சுக்காதீங்க. அவங்களே வந்து என்கிட்ட நீங்க எனக்கு ஒரு படம் பண்ணி கொடுங்கன்னு கேட்டா கூட நான் பண்ண போறது இல்ல, இது வந்து ஒரு நல்ல ஆதரவுக்காகவும் நல்ல அபிப்பிராயத்திலையும் சொல்றேங்கிற ஒரு விஷயத்த சொல்லி முற்றுப்புள்ளி வச்சிட்டாப்புல. அதான் எப்படின்னா, நல்லா இலையில சாப்பாடெல்லாம் போட்டு நல்லா விதவிதமா சைடிஸ் எல்லாம் வச்சு நல்லா குழம்பா ஊத்தி கறியெல்லாம் போட்டு கடைசியில அதுல தூக்கி வச்சு பசங்க சாப்பிட்றானா அப்படி இருக்கும். அது மாதிரியான ஒரு விஷயத்த பண்ணி வச்சுட்டு போயிட்டாப்புல. ஏ இதுக்கு முன்னாடி ஒரு நல்லா தானே பேசினா, ஏன் கடைசியில இப்படி பேசுற, அவங்க எதுக்கு ஓட்ட வந்து நீ எனக்கு ஒரு படம் பண்ணி கொடுன்னு கேட்கணும். அவர் ஒரு பக்கம் ஹிந்தியில போயிட்டாரு, அவர் ஒரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா அங்க போயிட்டு பெரிய பட்ஜெட்ல படம் பண்றதுக்கான கர்ணன் அப்படிங்கிற பேச்செல்லாம் போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் அது டிராப் ஆச்சு அப்படிங்கிற பேச்சும் போயிட்டு இருக்கு. இங்க வாடிவாசல் பண்ண போறாரு, அவரோட லைனப்பே நிறைய தான் வச்சிருக்காரு. அவர் சம்மந்தமே இல்லாம என்னை வந்து கங்குவால எல்லாம் போட்டு அடிக்கிறாங்க, நீங்க ஒரு படம் எடுத்து எனக்கு ஒரு கம்பேக் கொடுங்கன்னு அவர் கேட்பாரா? கங்குவாவை காட்டிலும் அதிகமா எப்ப அடிப்பாங்கன்னா மிஸ்கின் படத்தை நடிச்சா மட்டும் தான் அடிப்பாங்க. இதுதான் இயல்பு. ஸோ இந்த ஒரு விஷயம் அவர் பேசினது மறுபடியும் ஆடியோ லான்ச்ல ஒரு சர்ச்சை அப்படிங்கிறத தாண்டி அவர் மேல வச்சிருக்க மரியாதையை கொஞ்சம் கொஞ்சமா குறைக்கிறாரோ அப்படிங்கிற மாதிரியான தாட்லாம் எழுது. பொதுவாக நம்ம எல்லாருமே 50 years of Rajinism, 60 years of Kamalism, ஒரு 35 years of Ajithism, 35 years of Vijayism சொல்லி ஒரு ஹீரோ பேஸ்டு, ஒரு ஹீரோக்கள் எப்போ சினிமாவுக்கு வந்தாங்க, இப்போ அவங்க வந்து எத்தனை வருடங்கள் ஆகுதுன்னு சொல்லி அவங்கள மட்டுமே போற்றியோ இல்லைன்னா அவங்களோட அந்த கான்ட்ரிபியூஷன் பத்தி மட்டுமே நம்ம பேசுற எல்லாருமே ஹீரோயினோட கான்ட்ரிபியூஷன் பத்தியோ இல்லைன்னா ரொம்ப வருஷமா அவங்க சினிமாவில் நிலைச்சு நிற்கிறதோ பேசுறது கிடையாது. உதாரணத்துக்கு ஒரு 20 இயர்ஸ் ஆஃப் நயன்தாராயிசம், ஒரு 15 இயர்ஸ் ஆஃப் ஹன்சிகாயிசம், ஒரு 20+ இயர்ஸ் ஆஃப் தமன்னாயிசம் சொல்லி யாரும் பேசுறது இல்லை. ஆனா இதை இப்போ யார் பிரேக் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா Suriya 45 படத்தோட டீம் தான் வந்து பிரேக் பண்ணியிருக்காங்க. ஸோ Suriya 45வது படத்தை ஆர்ஜே பாலாஜி இயக்குறார் அப்படிங்கிற நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த படத்துல ஃபீமேல் லீடா த்ரிஷா நடிக்கிறாங்க. கிட்டத்தட்ட Suriya வும் த்ரிஷாவும் 20 வருடங்களுக்கு பின்னாடி மறுபடியும் பேரை நடிக்கிறாங்க. லாஸ்டா 6 அப்படிங்கிற ஒரு படம் பண்ணாங்க, அது 2005 வந்தது. ஸோ இந்த படம் ரிலீஸ் ஆகிறது 2025 அப்படிங்கிற பட்சத்தில் 20 வருஷ கேப்ல Suriya வும் த்ரிஷாவும் ஒரு பக்கம் காம்போவா நடிக்கிறாங்க. இந்த ஒரு விஷயத்திலே பார்த்தீங்கன்னா நேத்தோட த்ரிஷா அவர்கள் சினிமாவுக்கு வந்து 22 வருஷம் ஆயிருக்கு. அதாவது 22 இயர்ஸ் ஆஃப் த்ரிஷாயிசம் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். ஸோ அந்த ஒரு விஷயத்துக்கு கேக்லாம் கட் பண்ணி பயங்கரமாக வந்து செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. ஆர்ஜே பாலாஜி அந்த வீடியோலாம் வேற வெளியில் ரிலீஸ் ஆச்சு. ட்ரீம் வாரியர்ஸ் பிக்சர்ஸ் அஃபிஷியலாக போட்டிருந்தாங்க. ஒரு பக்கம் வந்து த்ரிஷா ரொம்ப எமோஷனலாக பேசுறாங்க, Suriya பக்கத்தில் நல்ல எமோஷனல் சப்போர்ட்டாக இருக்காரு. இது மட்டும் இல்லாமல் ஆர்ஜே பாலாஜி பயங்கரமாக பேசுறாங்க. இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா த்ரிஷாவோட முதல் படமே மௌனம் பேசியது. Suriya படத்துல தான் இன்ட்ரோ ஆகுறாங்க. இப்போ 22 இயர்ஸ் ஆஃப் த்ரிஷாயிசமும் Suriya படத்தெல்லாம் செலிப்ரேட் பண்றாங்கன்றப்ப அதுவே அவங்களுக்கு ஒரு பயங்கரமான ஒரு ஹார்ட் வெல்மிங்கான ஒரு மூமெண்டா இருந்தது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லியிருந்தாங்க. ஓவராலா த்ரிஷாவோட இந்த கேரியர் அப்படிங்கிறத தாண்டி த்ரிஷாவை எவ்வளவு பேருக்கு பிடிக்கும், இந்த natural beauty of Tamil cinema அப்படின்னு பல பேர் சொல்லிட்டு இருப்பாங்க. ஸோ த்ரிஷாவோட படங்கள் யாருக்கெல்லாம் பிடிக்கும்? அண்மையில நம்ம த்ரிஷா வந்து விஜய் அவர்களோட கார்ல போனதை பத்தி நிறைய பேர் விமர்சனம்லாம் பண்ணாங்க. அது குறித்து உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத வந்து கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லிருங்க. அண்ட் ஃபைனலா பாத்தீங்கன்னா அல்லு அர்ஜுன் அரெஸ்டான ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரியும். அல்லு அர்ஜுன் வந்து அவரை பார்க்க வந்து அந்த கூட்டத்தில் சிக்கி ஒரு பெண் உயிரிழந்துட்டாங்க. அந்த ஒரு விஷயமா முன்னேற்பாடுகள் பண்ணல, சரியான அனௌன்ஸ்மெண்ட் இல்லை, நீங்க எதுவும் சொல்லலை, இது காரணம் வந்து அல்லு அர்ஜுன் தான் அப்படின்னு சொல்லி அல்லு அர்ஜுனும் ஒரு பக்கம் அரெஸ்ட் பண்ணிட்டு போனாங்க. இதை நிறைய மீடியாஸ் என்ன பண்ணாங்கன்னா தர தரவென்று அல்லு அர்ஜுனை இழுத்து சென்ற போலீசார், அல்லு அர்ஜுன் கழுத்தை பிடித்து வண்டியில் ஏற்றிய போலீசார், அப்படியெல்லாம் இல்லை சார் நீங்க வாங்க சார் அப்படின்னா ஒரு பொறுமையா காஃபியெல்லாம் குடிச்சிட்டு ஒரு ஒய்ஃபை கூப்பிட்டு ஒரு கிஸ்ஸா போட்டு நான் வந்துடுறேன் கவலைப்படாதன்னு சொல்லி வண்டியிலேயே ஜாலியாக போனார். இவங்களுக்கு அதுக்குள்ள என்ன ஒரு இதுன்னு தெரில, அப்படியே தர தரன்னு இழுத்துட்டு போய் அடிச்சு ஓட்டச்சு. என்னடா புஷ்பா படம் பார்த்துட்டு வந்து அதே எமோஷன்ல இருக்கிறீங்களான்ற மாதிரி தான் இருந்தது. பட் இதெல்லாம் என்ன ஒரு பெரிய விஷயம்னா அவரை வந்து அரெஸ்ட் பண்றாங்க. அரெஸ்ட் பண்ணி வித்தின் ஒரு 1.5-2 ஹவர்ஸ்ல அவருக்கு வந்து ஒரு இது வருது, அதாவது ஜட்மெண்ட் வருது. அவர் வந்து 15 நாள் ரிமாண்ட் அப்படின்னு. அந்த ஒரு 1 ஹவர் திரும்ப ஸ்டேஷன் போறாரு. ஸ்டேஷன் போன வித்தின் 2 ஹவர்ஸ்ல அவருக்கு பெயில் கிடைக்குது. சாயங்காலம் வெளில வந்துடுறாரு. வெளில வந்துட்டு வழக்கம் போல என்னோட ஃபேன்ஸுக்கு கோடான கோடி நன்றி, இது மட்டும் இல்லாமல் என்னோட ஃபேமிலியை வந்து நான் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேங்கிற ஒரு பக்கம் பேசிட்டு உயிரிழந்த அந்த பெண்ணோட குடும்பத்துக்கு என்னால் என்ன பண்ண முடியுமோ கண்டிப்பாக அதை நான் பண்ணுவேன், கடைசி வரை உதவி பண்ணுவேன், அதுக்கு உங்களுக்கு நான் மறுபடியும் ஒரு இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன், இது நடந்தது ரொம்ப எதிர்பாராத ஒரு விஷயம், மன்னிப்பெல்லாம் கேட்டுக்கிறாரு. ஆனா இது நம்ம எங்க யோசிக்க வேணும்னா அரெஸ்ட் பண்ணி ஒரு 6 ஹவர்ஸ்ல ஜட்மெண்ட்டும் கிடைச்சு அவருக்கு பெயிலும் கிடைக்குது, 15 நாள் ரிமாண்டுக்கு. அப்ப எங்க இதுல என்ன கடைசியா என்ன பாயிண்ட் அப்படின்னா, இங்க சட்டம் வேகமானதா, சட்டம் வந்து மேலானதா, சட்டம் வந்து சரியானதா, அதெல்லாம் அடுத்து. சட்டம் வந்து அதிவிரைவானது. அதாவது நம்ம சொல்லுவாங்களா, பாண்டியன் எக்ஸ்பிரஸ் மாதிரி சல்லுன்னு போகும், சதாப்தி எக்ஸ்பிரஸ் மாதிரி சல்லுன்னு போகும், நிற்காம போகும். சட்டம் அவ்வளோ அதிவேகமானது. ஆனால் அது காசு இருக்கிறவங்க மட்டும்தான். சட்டம் வேகமானது, அது பணக்காரர்களுக்கானது. சட்டம் லேட்டானது, அது வந்து ஏழைகளுக்கானது. இங்கே சட்டம் வந்து வேகமோ மெதுவோ அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அது depends on the person who involve that case. யார் அந்த கேஸில் மாட்டியிருக்காங்களோ அவங்கள டிபெண்ட் பண்ணி தான் சட்டம் இருக்குது அப்படிங்கிறத ஒன்ஸ் அகைன் இந்த சினிமா பீப்புள், பொலிட்டீஷியன்ஸ் தாண்டி மறுபடியும் ஒரு சினிமா பர்சன் வந்து அதை நிரூபிச்சிருக்காரு. அல்லு அர்ஜுன் மேலே பல சாதிய வன்மங்கள், பல இன ரீதியான வன்மங்கள் காட்டப்படுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க இண்டஸ்ட்ரியில். அவர் ஒரு தமிழ், அதாவது நம்ம சென்னையை சேர்ந்த ஒருத்தவர், தமிழ்நாட்டில் இருக்கிற ஒருத்தன் எப்படா வந்து 1000 கோடி பீட் பண்ணி ஒரு படம் பண்ணலாம், அதுவும் தெலுங்கு இண்டஸ்ட்ரியில் அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்கள் போறதெல்லாம் சொல்லப்படுது. ஒரு பக்கம் அந்த காசிப்பை நம்புறதா, இல்லை இன்னொரு பக்கம் இந்த காசிப்பை நம்புறதா அப்படிங்கிற பல விஷயங்கள் போயிட்டு இருக்கு. ஆனால் இது மூலமா நம்ம தெரிஞ்சுக்கிறோம்னா நல்லா சம்பாதிக்கணும், சம்பாரிச்சு நம்ம ஒரு நல்ல இடத்துல இருக்கணும். நம்ம வந்து அன்னைக்கு சொன்ன மாதிரி தான் பவர்ஃபுல் பர்சனாக இருக்கணும். ஆனால் பவர்ஃபுல் பர்சனுக்கு பக்கத்தில் இருந்தால் மட்டும்தான் இங்கே சட்டத்துலேருந்து எல்லாமே நமக்கு ஃபேவராக இருக்கும் அப்படிங்கிறத மறுபடியும் அல்லு அர்ஜுன் மூலமாக தெரிஞ்சிருச்சு. இருந்தாலும் இந்த ஒரு விஷயத்துக்கு அல்லு அர்ஜுன் அரெஸ்ட் பண்ணி போயிட்டு அந்த ஒரு நாள் அந்த ரிமாண்ட் இது மாதிரியான ப்ரெஷர்லாம் கொடுத்தது என்னமோ வந்து மற்றவங்க சொல்கிறாங்கல்ல, அவர் தமிழ் மாநிலத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிறனால அவர் கொடுக்கப்பட்ட அழுத்தமாக தான் நான் பார்க்குறேன். அல்லு அர்ஜுனோட அந்த கைதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது மட்டும் இல்லாமல் 22 years of Suriya visa, Trisha விசமாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மிஸ்கினோட அந்த ஸ்பீச்சாக இருக்கட்டும், இது பற்றி உங்களோட கருத்துக்களை வந்து கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஓவரால் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம GCinema சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.